ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. Amma Veetu Terrace Garden Karpagam பேசுகிறேங்க. நம்ம வீட்டில் இருக்க இந்த அப்ரஜிதான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, சங்கு பூச்செடி. இதை பாருங்க எவ்வளோ அழகாக வளர்ந்து எண்ணெயே மறைச்சிட்டு இருக்குதுங்க. நான் இதை இப்படி ரவுண்டப் பண்ணணும், எனக்கு ஹைட் எட்டலை, அதனால இதை கட்ட முடியல. அப்புறமா தான் என் பிள்ளைக்கு டைம் இருக்கிறப்ப இதை கட்ட சொல்லணுங்க. இங்கே நீங்கள் வந்து இதில் பூக்கள் பூத்தா சீட்ஸ் கேட்டிருந்தீங்க இல்லைங்களா, அந்த இதில் வந்து இன்னும் பூக்கள் வரலை. இங்கே பாருங்கள், பூவே வரல இல்லைங்களா. ஸோ இதுலேயும் வரல. இதுவும் அதே டூ அடுக்கு சங்கு பூச்செடி தான். இதுலேயும் இன்னும் பூக்கள் வரல. இதுலேயும் இன்னும் ஒன்று ரெண்டு பூக்கள் வந்துட்டு இருந்தது. ஆனால் இப்போ காணும் ஒன்று கூட. அப்படியே இது வந்து ஹைட்டாக இருந்தாலும் இல்லை. இப்போ பாருங்க, அப்படியே இங்கே பாருங்க, இதுவும் ஒரு அப்ரஜிதா தான். இது பேர் என்ன சொல்லுவாங்க, இதுவும் சங்குப்பூ தான், அடுக்கு சங்குப்பூ செடி தாங்க இது. இதில் வந்து பூக்கள் உருவாயிருக்கு. இந்த கொருகலிக்கா மரம்னு சொன்னேன் இல்லைங்களா, அதில் வந்து எல்லாமே படர்ந்து சூப்பர் பூக்கள். இது பாருங்க, இப்போ பாருங்க, இதுல எவ்வளவு பூத்து குலுங்கி இருக்குன்னு பாத்தீங்களா. நம்ம வீட்டுல லைனா சங்குப்பூ இருக்கணும்னு இதுல இருந்து ஸ்டார்டிங் அப்படியே இதோ இதுவும் சங்குப்பூ தான், இதுவும் சங்குப்பூ தான். எவ்வளவு பூத்து குலுங்கி இருக்கு பாருங்க. ஒண்ணு ஒண்ணும் ரோஜா சைஸ்ல இருக்குதுங்க பூக்கள். இங்க பாருங்களேன், இது ஃபுல்லுமே நம்மளுக்கு சீடு உருவாச்சுன்னா உங்களுக்கு நான் கே கொடுக்குறேங்க. ஒருத்தர் வந்து நேற்று டேபிள் ரோஸ் கேட்டிருக்காங்க, அவங்களுக்கும் மண்டே நான் சென்ட் பண்ணலான்னு இருக்கேன். இப்போ ஒன்று ரெண்டு டேபிள் ரோஸ் நிறைய பூத்து இருக்கு. பூக்களைன்னா கூட செடிகள் நம்மளுக்கு அடையாளம் தெரியும் இல்லைங்களா, அதன் மூலயமா நான் பறிச்சு கூட விடுவேன் அவங்களுக்கு. இந்த இந்த சங்கு பூக்காக தான் உங்களுக்கு வீடியோ. ஏன்னு கேட்டால் முன்ன காட்டுறப்போ ஒரு பூக்கள் கூட இல்லாமல் இப்போ பார்த்தா ஃபுல்லுமே பூக்கள் தான். இதையும் இது பாருங்க, அப்படியே லைனாக தான் எனக்கு பார்க்கணுன்னு ஒரு சந்தோஷம். இதுக்கு மேலே இடம் இல்லை. இது ஒன்று, இது ரெண்டு, இங்கே பாருங்க மூணு. எவ்வளோ பெ இது நான் அடுக்கு வந்து இவ்வளோ பெருசு இருக்கும்னு நினைக்கலங்க. பறிச்சு காட்டுவா, இங்கே பாரு, எத்தனை அடுக்கு, ஒன்று ரெண்டு மூணு இருக்கு. இது வந்து அடுக்கு இவ்வளோ தடியா இருக்கும், ரோஜா பூ சைஸ்ல இருக்கும்னு நினைக்கல. இங்கே பாருங்க, தெரியுதாப்பா? இங்கே பாரு, சூப்பரா இல்லை? இது வந்து சீடு. இது வந்து நிறைய பூக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நீல நிற காட்சி தெரியும் இல்லைங்களா நம்மளுக்கு. ஆகியனால தான் நான் இதை வீடியோ எடுக்க வந்திருக்கேன். இதை பாருங்க, எவ்வளோ சைஸ் செமையா இருக்கு. பறிச்சுட்டா நம்மளுக்கு சீடு வருமா வராதான்னு எனக்கு தெரியாது. ஆகையினால நான் இதை பறிக்க மாட்டேங்க. உங்களுக்காக தான் இவ்வளோ இவ்வளோ நான் வளர்க்க வளர்த்து விட்டுருக்கேன். இது ஒரு சங்குப்பூ தான். இது கொடி ஏற்றிருந்தாங்க, இது மேலே போகல. ஆனால் படுறதுக்கும் இடம் இல்லைன்ட்டு நானும் இந்த கட்டில் இருக்கு இல்லைங்களா, இதோட கால் வந்து வேஸ்ட்டாக போச்சு. இதோட கால் வந்து நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு ட டைம் இல்லை, இடமும் வரமாட்றாங்க யாரும். ஆகையினால இதுலேயே நம்ம போட்டு வைக்கலான்ட்டு நான் கட்டி போட்டு வச்சுருக்கேன். காற்று அடித்தா எல்லாம் கீழே வந்து விழுந்துதுன்னு நான் கட்டியிருக்கேன். இதுவும் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுவும் அடுக்கு சங்குப்பூ செடி தான். இங்கே பாருங்கள், இது குட்டி பாட்டில். நீங்கள் வந்து எதில் வேணாலும் இதை வைக்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ குட்டி பாட்டில் தானே. இதில் பாருங்கள் எத்தனை பூ பூத்துருக்கு. இதுவும் அடுக்கு சங்குப்பூ செடி தான்.
நம்ம வீடு தோட்டமே இப்போ சங்குப்பூ நிறைஞ்சிருக்கு. மல்லி ஃபர்ஸ்ட் நிறைஞ்சிருக்கு, இது ரெண்டாவது சங்குப்பூ நிறைஞ்சிருக்கு. அப்புறமா டிசம்பர் செடி சும்மா நான் புட்டு தான் வச்சேன். இது ஓரளவுக்கு இதுவும் பிக்கப் ஆயிடுச்சு பாருங்க, ப்ளூ கலர் தான். அப்புறம் இது பாருங்க, ஒரு ஜாதி மல்லி செடி. எங்கள் அக்கா வீட்டில் இருந்தாங்க, வாடகை வீடுனால அவங்க காலி பண்ணுறப்போ வெடி வைக்க முடியாதுன்றனால அவங்க வந்து எனக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. இதுவும் ஓரளவுக்கு வளர்ந்து நல்ல பூக்கள் தருது. இது மாதிரி காஞ்சி இருந்ததுன்னா நீங்கள் பிட்டு போட்டுருங்க. இப்போ மழை சீசனுக்கு இது மாதிரி இலைகள் காஞ்சி, இதோட இயற்கை இப்படி தான், கொஞ்சம் இலைகள் பூக்கும் காஞ்சிக்கிட்டே வரும். ஆகையினால இதை வந்து நீங்கள் கட் பண்ணிவிடுங்க காஞ்சதெல்லாம். அப்புறம் வந்து இந்த மருதாணி செடி ஏற்கனவே இருக்குன்னு அன்னக்குடியில் சொன்ன பாருங்க. இதுலேயே இது பேர் என்னது, ஜினியா. இது இது வந்து பூத்துடுச்சு. இது வந்து சீடு இருக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியலங்க. காஞ்சி போச்சு, நிறமே மாறிடுச்சு. இதை பாருங்க, இன்னும் காயணுமா என்ன நம்மளுக்கு தெரியல. ஆ இந்த இலைகள் தான் சீடுன்னு சொன்னாங்க. இது இப்படிதான் இருக்குமா இல்லை இன்னும் காயணுமான்னு எனக்கு தெரியல. ஆகையினால இதே நான் பறித்து போட்டு பார்க்குறேன், முளைஞ்சதுன்னா சந்தோஷம். அதே மாதிரி இது மல்லி செடியும் கொடுத்தாங்க. மல்லி செடி ஒன்று, ஜாதி செடி ஒன்று. நான் இதுல இருந்த இலைகள்லாம் உருவி விட்டுட்டு இப்போ வச்சுருக்கேன். நான் இதில் போட்டு விட்றேன். இந்த ஜினியா செடியோட இதழ்களை நான் இதுலேயே போட்டு விடுறேன். இதில் வருதா பார்க்கலாங்க. இருந்தால் வந்தால் முளைக்கட்டும், இல்லைன்னா. அப்புறமா வந்து இதில் வந்து நான் பெரிய மல்லி செடி நட்டுருக்கேன்னு ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அந்த செடி தான். இதுலேயே ஒரு கனகாம்பரமும் நட்டுருக்கேன். ஏன்னு கேட்டால் இது வந்து சின்ன பாட்டில் இருந்தது. இதில் நட்டு வச்சோம்னா கொஞ்சம் பெரிய சைஸாக வரும் இல்லைங்களா. இது வந்து நாட்டு கனகாம்பரம், டார்க்கு இருக்குமே ஐஸ்வர்யா, அது கிடையாது. இது நாட்டு கனகாம்பரம். இதில் வந்து சீடுகள் நிறைய வருது. இந்த மாதிரி பாட்டில் இருந்தது தான் நான் இதில் பிடுங்கி நட்டு வச்சுருக்கேன். அப்புறமா வந்து இங்கே பாருங்கள், துளுக்க சாமந்தி செடி பார்த்தீங்களா, எவ்வளோ லைனாக நட்டு இருக்கேன் பாருங்க. இப்படி வந்து இருப்பா. இப்போதான் இதில் பூக்கள் உருவாகுது. ஆனால் இது இதுதான் இது மாதிரி தான் இது பூக்கும். குட்டியாக இருக்கும், ஆனால் நல்லா இருக்கும், டார்க் கலராக இருக்கும். அது கூட நான் அப்படியே இந்த ப்ளூவை வச்சு பார்க்குறேன், எப்படி இருக்கு பார்க்கலாம். ஐயோ எல்லாம் விழுந்துச்சு. செம்ம ரோஸ் மாதிரி இருக்குது இந்த நீல கலர். இப்போ இது எல்லாமே குட்டி குட்டி செடியாக வச்சது தான் அந்த பாட்டிலில். சின்ன பாட்டில் லைனில் பாருங்கள், அந்த பாட்டிலில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. குட்டி குட்டி பாட்டில் தான் இதில் வச்சதே இவ்வளோ அழகாக இவ்வளோ உயரம் வளர்ந்துருக்கு. இது வந்து ஃபுல்லாக பூக்கிறப்ப உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து காட்டுறேங்க. எல்லாத்துலேயுமே இப்போ பனிக்காலம் அதிகமாக பனி நிறைய பொழிவு இருக்கிறதுனால இதில் நிறைய மொட்டுக்கள் வருது. அதனால இதெல்லாம் நான் பாரு, கிளைகள் ஒரே செடி தான், கிளைகள் எத்தனை பிரிஞ்சு இருக்கு பாருங்க. இதுவும் குட்டி ஒரே செடி தான்.
அதுலேருந்து இது வரைக்கும் லைன்னா துளுக்க சாமந்தி செடி தான். அப்புறம் இது வந்து முள்ளு கனகாம்பரம் செடி என்கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டு குட்டியாக வாங்கிட்டு வந்து நட்டேன்னு சொன்னேன் இல்லைங்களா. முள்ளு கனகாம்பரம் பாருங்களேன் எவ்வளோ பெருசாக துளுத்து வந்திருக்கு. இது சீசன் டிசம்பர் சீசனில் தான் இது வரும்னு நினைக்கிறேன். எப்போ பூக்கும்னு தெரியல, பார்க்குறேன் வீடியோ யாருன்னா போட்டிருந்தாங்கன்னா இந்த கனகாம்பரம் எப்போ பூக்கும். மஞ்சள் கலராக பூக்கும். இந்த செடியெல்லாம் அழிஞ்சிட்டு வருது, வேலிங்களில் இருக்கும்னு சொல்லுவாங்க. இதை நான் ஒரு வீட்டில் இருந்து வாங்கின்னு வந்து வச்சுருக்கேன். இது எனக்கு பிடிக்கும், இந்த கலர் மஞ்சள் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து இது மஞ்சள் கனகாம்பரம் நம்ம வீட்டில் சின்னதாக இருந்தது ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா. இப்போ பாருங்கள் எவ்வளோ பெருசாக வளர்ந்து உயரமாக வந்துச்சு பாருங்கள். இது அப்படியே பெரிய பாட்டில் வச்சா நிறைய சீடு வந்து முளைஞ்சிடுங்க. இதுவும் ராமேஸ்வரம் மல்லி, அதான் காஞ்சிபுரத்துலேருந்து வாங்கினு சொன்னால் அதான். இது பாருங்கள் மறுபடியும் வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால துளுத்து வந்து மொட்டுக்கள் வருது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக. இது இது ஃபுல்லுமே போத்தாக வளர்ந்துன்னா நம்ம பெரிய பாட்டில் வச்சுட்டோம்னா நல்ல உயரமாக வந்து நிறைய பூக்களை தரும். இதை பாருங்க, இதுவும் Portuluca ன்னு நினச்சிட்டு விட்டு வச்சா இது வந்து Portuluca கிடையாதுங்க, பருப்பு கீரைன்னு சொல்லுவாங்களே அந்த செடி. இதெல்லாம் வேணாம் நம்மளுக்கு, நம்மளுக்கு தேவை Portuluca தான் பூக்கள் பூக்கும். அதனால எது எது களை இருக்கோ நீங்களும் பறித்து போட்டுருங்க. அப்புறமா இந்த டிசம்பர் வந்து ஒரே ஒரு பூக்கள் பூத்துது, அதோட இது பூவே இல்லை, அது தப்பிச்சு வந்ததுன்னு நினைக்கிறேங்க. சீசன் மாறி வந்ததுனால ரெண்டு பூவோட நின்றுடுச்சு. இனிமே தான் இது டிசம்பர் காலத்தில் தான் பூக்கும்னு நினைக்கிறேன். இதுலேருந்து தான் நான் எல்லாத்துலேயும் உருவாக்கியிருக்கேன். ஒரு நாலு செடி எனக்கு உருவாயிடுச்சு. அப்புறம் வந்து இது இது என்னது பிங்க் கலர், பிங்க் கலர் சங்கு பூங்க. இதுலேயும் இன்னும் பூக்களே வரல, சீசன் வரலையோ என்னவோ தெரியாது எனக்கு. ஒன்று ரெண்டு வந்தது, அதில் காய்ச்சி வச்சு இதுதான் இப்போ காய்க்குது பாருங்க. ஒன்று ரெண்டு பூத்துது தான் இப்போ நம்மளுக்கு காய்ச்சிருக்கு இல்லைங்களா. இந்த பிங்க் கலரு கலர் ரொம்ப டல்லாக இருக்குது, அதுவே ப்ளூ தான் ரொம்ப அழகாக இருக்குது. இதில் வந்து இதுவும் ப்ளூ கலர் சங்குப்பூ தான். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இல்லைங்களா. இதுவும் நான் கொடி ஏற்றி ரவுண்ட் அப் பண்ணலான்னு பார்த்தேன் ஆர்ச் மாதிரி. ஆனால் கம்பி வளைக்கிறதுக்கெலாம் இல்லை நம்மளுக்கு, ஆகையினால நான் அப்படியே விட்டுட்டேன். இதுவே பூத்து குலுங்கினாவே ஒரு ட்ரீ மாதிரி அழகாக இங்கேருந்து போயிட்டு இந்த ட்ரீ மாதிரி இருக்கிறதே ஒரு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்புறம் இங்கே பாருங்க, இது இது பேர் என்னது, ஆ டேபிள் ரோஸ் முளைஞ்சுது இல்லைங்களா. இதுலேயே நிறைய இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் முளைஞ்சதுனால நானும் அப்படியே விட்டுட்டேன். இதுலேயே ஒரு சங்கு பூ முளைஞ்சு வந்திருக்கு. சரி கீழே சாஞ்சு போகுது, எல்லாரும் அடுக்கு தானே கேட்டீங்க, இதுவும் அடுக்கு தான். இங்கே பாருங்க, இதோ இதுலேயும் அடுக்கு பூத்துருக்கு. நம்மளுக்கு இந்த முறை அடுக்கு சங்குப்பூ சீசன் சீசனுக்கு நிறைய சீடு கிடைக்கும். அதனால நீங்கள் யாரும் ஒரி பண்ணாதீங்க. இது வந்து ஆரஞ்சு கலரு டேபிள் ரோஸ் இருக்குது. இப்போ நான் தான் நசுக்கி விட்டேன் இதை.
நசுங்கி போய்.
பூனை வந்து படுத்துது, விதையெல்லாம் இதில் விழுந்து முளைக்கிட்டோம் அப்படின்றனால நான் இப்படி இருந்தது வந்து சாய்ச்சி அது மேலேயே வச்சுருக்கேங்க. இது வந்து கிராமத்தில் இருக்கும் அந்த கலருன்றாங்க, ஆனால் இது கிடையாதுங்க. இது ஒரு வித்தியாசமான லைட் பிங்க், ஃபுல்லாக பூத்து குலுங்குது பாருங்க எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக.
இது லைட் பிங்க் அப்படியே விடுறேன். இது வந்து மெரூன் கலர். இது வந்து மெரூன் கலர். இது இருக்கு, இது ஒரு பூ தான் இருக்குது இதில். அப்புறம் இது சங்குப்பூ, இது ரோஸு, ஒயிட் எல்லாம் இருக்குது. இது பாருங்க, இதுலேயும் இதுவும் அதே மாதிரி அழகாக இருக்குது. டாட் வச்சது போயிட போகுது, காணாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறேன்னு நானும் இதை டாட் வச்சதும் அப்படியே விட்டு வச்சுருக்கேன். நீங்கள் நித்திய கல்யாணியே காட்டிகிட்டு இருக்கீங்கன்னு ஒருத்தர் சொன்னார். ஆனால் இந்த நித்திய கல்யாணியை கூட இப்போது அழிஞ்சு போகிற சீசன் வந்ததுன்னா காணாமல் போயிடுதுங்க. ஆகையினால தான் நான் இதை உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டில் இருக்குது பாருங்கள். எல்லார் வீட்லேயும் இது இவ்வளோ முளைஞ்சிருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாதுங்க. எங்கள் வீட்டில் அந்த லைன்லேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா பாருங்களேன், எவ்வளோ அங்கேருந்து பார்த்துக்கிட்டே வைப்பா. இப்போது செடி வந்து அது வாடி போச்சுன்னு கட் பண்ணி விட்டேன். ஆனால் இன்னும் உருவாகலை அது. இது கட் பண்ணாமல் விட்டதுனால இதில் எல்லோ கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்துருக்கு நிறைய. இதில் வந்து சீக்கிரம் வாடலை, ஆகையினால நான் கட் பண்ணி விடல, அப்படியே விட்டதுனால நிறைய பூக்கள் உருவாயிடுச்சு. அதே மாதிரி இது ரொம்ப சாஞ்சி போகுது அப்படின்றது ஐயோ அம்மா கட்டி வச்சிருக்கேன் நான். நான் சொன்னேன் இல்லைங்களா, லீஃப் வந்து பூக்கள் வந்து பாருங்க இதில் கூட அப்படியே சூப்பராக எப்படி உருவாயிருக்கு பார்த்தீங்களா. கிட்ட கட்டு பதோ தோ தோ இது எவ்வளோ அழகாக பாரு, பூக்கள் தான் இது. ஆனால் இலைகள் மாதிரி உருவாயிருக்கு இதுலேயும் தான். இது ஒரு வகையாக மாறிட்டு இருக்கு. இதே மாதிரி தான் இதுலேயும் இருக்கு பாருங்க. தோ இது வந்து டார்க் பிங்க் கலரு. இது வந்து எப்படி மாறிடுச்சு பார்த்தீங்களா கலரு தெரியுதா?
ம்.
ம் தோ ஃபுல்லாக பூ தான், க்ரீன் கலராக மாறி இருக்கு. இது ஒரு அதிசயம் தானுங்க. இந்த கலரே எப்படி இருக்கு பாருங்க, வித்தியாசமாக டார்க் பிங்க் கலரு இது மாதிரி மாறி இருக்கு எங்கள் செடியில். இது எதனால் இது மாதிரி மாறுதுன்னு தெரியல. எல்லா செடியிலையும் ஒன்று ஒன்று உருவாயிருக்கு இது மாதிரி க்ரீன் கலரு. இந்த க்ரீன் கலரு சீடு வந்துச்சுன்னா க்ரீன் கலராகவே பூக்குமோ என்னவோ தெரியலங்க. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கல இது. காரணம் வந்து இலையும் க்ரீனு ஃப்ளவரும் க்ரீனாக இருந்தால் நல்லா இருக்காது. ஆனால் இது சேஞ்சிங் கலராக வந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், அன்னக்குடியில் நட்டு வச்சுருக்கேன். நிறைய செடி நம்மளுக்கு முளைஞ்சிடுச்சு இல்லைங்களா.
பட்ரோஸ் கலர் தான்.
ம் டேபிள் ரோஸு அழியக்கூடாதுன்றதுக்காக நானும் அப்படியே வச்சுருக்கேன். இது ரோஸ் கலர். இது வந்து அதுலேருந்து பிடிங்கி வச்ச நாற்று தான். இது பெரிய அன்னக்குடியாக இருக்குன்னா ஓரளவுக்கு வீரியமாக வருது. சின்ன பாட்டிலையும் நல்லா தான் வருது. அப்புறமா இதில் இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டே வாப்பா, டேபிள் ரோஸ்லாம். சங்கு பூ பாரு எவ்வளோ பெருசு. எனக்கு இதுதான் ஆச்சரியமாக இருக்குது.
அப்படியே இது வந்து ஒரு இந்த பேர் என்ன, வாட்டர் கேனோட மூடி, அதில் நட்டு வச்சு உயரமாக வச்சுருக்கேன் இல்லைங்களா. சரி, இந்த கலரும் நல்லா லுக்காக தானே இருக்குது, செம்மையாக இருக்குது, டார்க் பிங்க் கலரு. ஆகையினால இது இது வந்து லைட்டு பிங்க் கலரு டாட் வச்சுது. இது வந்து கருந்துளசி. ஏதாவது ஒன்றுத்துல இந்த கருந்துளசி முளைஞ்சி வந்துடுதுங்க. சரி, இதுவும் அழியக்கூடாதுன்னு நான் அப்படியே விட்டுட்டேங்க. இதில் இருக்கிற சீடு விழுந்து விழுந்து எல்லாத்துலேயும் முளைக்குது. இது ஒரு அடுக்கு சங்கு பூச்செடி, இந்த மூடியிலேயே தான் முளைஞ்சிருக்கு. அதுவும் சரி அழியக்கூடாது, இந்த ரெண்டும் அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா நம்மளோட இப்போ வந்து இதை பாருங்க, இந்த கலரு மெரூன் கலரு, ஏதாவது ஒன்றுத்துல முளைட்டோம் அழியாமல் இருக்குது அப்படின்னு வச்சுட்டு இது வந்து மெரூன் கலரு சூப்பராக இல்லைங்களா? மெரூனுக்கும் ப்ளூக்கும் ஒன்று ஒன்று மேட்ச் மேட்சாக வச்சாவே அழகாக இருக்கும். நம்ம தட்டில் போட்டு தண்ணி ஊற்றி வச்சோம்னா சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. இது வந்து துளுக்க சாமந்தி, அந்த சின்ன டப்பால் நட்டு. இது ஒரு அன்னக்கூடை, இதுலேயும் நட்டு வச்சுருக்கேன். நிறையா செடிகள் வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். இங்கே ஒரு சங்குப்பூ, இதில் வந்து மிக்சடாக இருக்குங்க. சிங்கிள் பெட்டலில் இருக்கிறது நிறைய சீடு வந்திருக்கு. இதோ இது டபுள் பெட்டலில் இருக்கிறது பூக்குது, ஆனால் சீடு இன்னும் வரலை நம்மளுக்கு. இது பாருங்க, இது ஒரு அழகாக தான் இருக்குது பார்க்குறதுக்குன்னு நான் விட்டு வச்சுருக்கேன். இது வந்து எங்கள் அக்கா வந்து ஒரு ரெண்டு மூணு குச்சி எடுத்துகிட்டு வந்தாங்க. முருங்கை செடி, பெரிய பெரிய மு முருங்கை செடி மா காயாக காய்க்கும்னாங்க. சரி இதையும் சொருகி வைக்கலான்னு வச்சேன். ஆனால் அது சூப்பராக துளுத்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். முருங்கைக்கீரை எடுத்து நம்ம அழகாக பொரியல் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற சத்து எந்த கீரையிலையும் கிடையாது இல்லைங்களா. இது வந்து என்ன சொல்லுவாங்க, அயன் சத்து நிறைய இருக்கிறதுனால எனக்கு முருங்கை செடி நானும் இங்கே ஒன்று வச்சுருக்கேன், மேல் மாடியில் ஒன்று வச்சுருக்கேன். அப்புறமா அப்படியே வாங்க இந்த அன்னக்குடியில் பாருங்கள், இந்த கலர்ஃபுல்லான செடி ஆரஞ்சு கலர் அழிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக இது பார்த்தா நான் கட் பண்ணி விடாததுனால இதுலேயும் நல்லா துளுத்து மொட்டுக்கள் நிறைய வந்து பூக்கள் வருது. இப்போ வந்து வெயிலும் அதிகமாக இருக்குது, பனியும் அதிகமாக இருக்குது, மழையும் இருக்கிறதுனால செடிகளுக்கு இதமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆகையினால தான் நிறைய பூத்துருக்கு. இதில் வந்து எல்லா கலர்ஸுமே நட்டுருக்கேன், எதுவும் போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக. இதை பாருங்க, இது வந்து light orange, light pink, peach colour, அப்புறமா டார்க் ஆரஞ்சு கலரு, இதில் எல்லோ கலர், இதோ இதெல்லாம் மிக்சட் கலர் இந்த ஒரு அன்னக்குடியில் வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் எல்லா கலரும் இருக்குதுன்றது தெரியணும் இல்லைங்களா. தனித்தனியாக நடுறது அப்பாற்பட்ட விஷயம். சீப்பு விழுந்துச்சு. அப்புறம் இதில் பாருங்க, இது நிறைய vadamalli நம்மளுக்கு முளைஞ்சி வந்துடுறதுனால இதை நான் சீப்பாக நினைக்கிறேன். பிடிங்கி பிடிங்கி போட்டுட்டேன். இந்த மாதிரி சீடே எடுக்கலை. இருந்தாலும் இந்த ஒரு செடி இருக்கட்டும், யாருன்னா கேட்டாங்கன்னா இதுலேருந்து பறித்து கொடுக்கலாம் அப்படின்னு வச்சுருக்காங்க. இது வந்து கற்பூரவள்ளி. நம்ம வீட்டில் எல்லா விதமான மெடிசனும் இருக்குதுன்னு சொல்கிறதுக்கு இது ஒரு ஆதாரம். காரணம், இது கற்பூரவள்ளி இருக்குது, கருந்துளசி இருக்குது, ஒயிட் துளசி இருக்குது, நொணா இருக்குது. இது சிங்கிள் பெட்டல் இருக்கிற அது பேர் என்ன, சங்குப்பூச்செடி. இதுல இருந்து பிங்க் கலர் வருது. இது வந்து சத்து இல்லாததுனால இந்த மாதிரி நிறம் மாறிடுது. இது நம்மளுக்கு வேணாம் செடி, எனக்கு பிடிக்கல அது. பாருங்க, மாதுளை செடி முளைஞ்சிருக்கு பாருங்களேன். நானே பார்க்கல, இப்போதான் பார்க்குறேன். ம் மாதுளை மரம் இதை பாருங்களேன், எவ்வளோ அழகாக முளைஞ்சிருக்கு. இதை பிடுங்கி நம்ம பெரிய டப்பாவில் நட்டால் கொஞ்சம் மரமாகும் இல்லைங்களா? இன்னும் கொஞ்சம் வளரட்டும், அப்புறம் நம்ம நட்டுக்கலாங்க. அப்படியே நம்ம லைன்னாக அதை பார்த்துக்கோங்க. நம்ம கீழ் மாடியில் இருக்கிற தோட்டம் இதுதான் ஃபுல்லுமே. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோனா எந்த வீடியோனா இந்த வீடியோ தாங்க முக்கியமானது, மெயின். அதுக்காக தான் நான் சொல்லியிருக்கேன். இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது இல்லைங்களா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை எடுத்து போய் வீட்டுக்குள்ளே வைக்க எனக்கு பிடிக்கல, அந்த செடியோட பார்த்தா தான் பிடிச்சிருக்கு. ஆகையினால தான் இந்த வீடியோ உங்களுக்காக எடுத்து காட்டுறேங்க. இந்த வீடியோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you.